எல்லாருக்குமே எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஒரு சிலர் வந்து நாகூர் ஹனிபா பாட்டை வந்து சிறுக்கு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சின்ன வயசுல இருந்து நாகூர் ஹனிபா பாட்டை கேட்டிருக்கேன். எல்லா பாடலும் அருமையா இருக்கும். அது வந்து ஷைத்தான்களுக்கு தான் பிடிக்காது நாகூர் ஹனிபா பாட்டு. மனிதர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இறைவனை நேசிக்கிறவர்களுக்கு, இறைவனை விரும்பியவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நாகூர் ஹனிபா பாட்டு. ஏன்னா ஷைத்தான்களுக்கு பிடிக்காது. நாகூர் ஹனிபா பாட்டுல என்ன சிறுக்கு கலந்துருக்கு? நாகூர் ஹனிபா பாட்டு எல்லாமே உண்மையானது. அவர் படிக்கிறது ஃபுல்லா உண்மையானது. இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்து நாகூர் ஹனிபா பாட்டை சிறுக்கு, என்ன சிறுக்கு நாகூர் ஹனிபா பாட்டுல? நாகூர் ஹனிபா எவ்வளவு அற்புதமா படிப்பாரு. ஒரு பாட்டை உங்களுக்கு நான் சொல்றேன். அவர் படிக்கிற பாட்டுல உலகம் இறைவனின் சந்தை மடம் என்பார். இங்கு வருவோரும் போவோரும் தங்கும் இடம் அப்படின்னு சொல்வார். யாரு? அவர் படிக்கிற பாட்டு. அப்போ அவர் அதுல என்ன அர்த்தம் இருக்கு? உலகம் வந்து இந்த உலகம் வந்து இறைவனுக்கு சந்தை மாதிரி, இங்கு வருவோரும் போவோரும் தங்கும் இடம். அப்ப அவர் என்ன சொல்றாரு? இங்க யாரு தான் இருக்க முடியும்? எல்லாரும் மரணிக்க தான் போறோம். இருக்கிற வரைக்கும் சொந்த இடம், அங்க இருக்குதே புரிய இடம் அப்படிம்பாரு. எங்க? கபூர்ல இருக்குது புரிய வைக்கக்கூடிய இடம். அப்புறம் படிப்பார் நாகூர் ஹனிபா, இருப்பவன் இங்கேயே நிலைப்பதில்லை. இருப்பவன் இங்க யாரும் நிலைக்கிறது கிடையாது, நிரந்தரமாக இருக்க போறான் உலகத்துல. இருப்பவன் இங்கேயே நிலைப்பதில்லை, யாரும் இதை விட்டு போனவன் திரும்பவில்லை, மறுப்பது இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறையவில்லை. அழகா படிப்பாரு. அவர் என்ன சொல்றாரு? இருப்பவன் இங்க இருப்பவன் யாரும் நிலைக்கிறது கிடையாது, மரணமாயி போயிருவான். இது இந்த இந்த உலகத்தை விட்டு போனவன் யாரும் திரும்பியதும் கிடையாது. ஆனா இதை யாரும் மறுக்கிறதும் கிடையாது. மரணத்தை யாராவது மறுக்கிறானா? ஆனா மனிதனுடைய ஆசை மட்டும் குறையிறதே கிடையாது. நபிகள் நாயகம் ஒரு ஹதீஸ சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு கட்டமான கோடு போட்டாங்க. யாரு? நபிகள் நாயகம். சதுரமான கோடு, ஒரு கற்பனை ரெக்டாங்கிள்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த ரெக்டாங்கிளை வந்து மனிதனுடைய, இதுதான் மனிதனுடைய ஆசைன்னு சொன்னாங்க நபிகள் நாயகம். அந்த ரெக்டாங்கிளை விட்டு நடுவுல ஒரு கோடை நீட்டி அந்த ரெக்டாங்கிளையே தாண்டி போற மாதிரி ஒரு கோடை நபிகள் நாயகம் நீட்டினாங்க குச்சியை வச்சு. அப்ப சஹாபாக்களை கூப்பிட்டு கேட்டாங்க, இது என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. நடுவுல நீ நடுவுல நீண்ட ஒரு கோடு போத, இது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, இதுதான் மனிதனுடைய ஆசை. ஒரு குறுகிய கட்டத்தை போட்டு இது மனிதனுடைய ஆயில், இந்த கட்டத்தை விட்டு வெளியில போத ஒரு கோடு, இது மனிதனுடைய ஆசை அப்படின்னாங்க நபிகள் நாயகம். நடுவுல ஒரு சிறு சிறு கோடை போட்டாங்க நபிகள் நாயகம். சிறு சிறு கோடை போட்டு இதுதான் இவனுடைய ஆயில்ல இருக்கக்கூடிய இன்பம் துன்பம் நோய் எல்லாம். அதைத்தான் நாகூர் ஹனிபா கரெக்டா சொல்லியிருக்காரு. நாகூர் ஹனிபா என்ன சிறுக்கான வார்த்தை படிச்சாரு அவர். நாகூர் ஹனிபாவுடைய பாட்டை ஃபுல்லா நீங்க நல்லா காது கொடுத்து கேட்டாதான் தெரியும். இறைவனை போய் தொழுகிறான் பார்த்தீங்களா அன்போட, அவனுக்கு நாகூர் ஹனிபா பாட்டை பிடிக்கும். இந்த புறம் பேசிக்கிட்டு இந்த கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்துக்கு நாகூர் ஹனிபா பாட்டு பிடிக்காது. நாகூர் ஹனிபா என்ன தவறா படிச்சாரு? நான் உங்க ஒண்ணு கேட்கிறேன், ஒரு ஒரு கூட்டம் சொல்லுதுங்க, இறைவனுக்கு உருவம் இருக்குதுன்னு சொல்லுதுங்க. நான் கேட்கிறேன், இறைவனுக்கு என்ன உருவம் இருக்குது? இறைவன் அரிச படைப்பதற்கு முன்னாடி எங்க இருந்தான்? அரிச படைப்பதற்கு முன்னாடி எங்க இருந்தான் இறைவன்? படைப்புகளை படைப்பதற்கு முன்னாடி எங்க இருந்தான்? எந்த நிலையில இருந்தான்? நீ ஒரு ஒரு ஹதீஸை சுட்டி காட்டுறாளோ என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இறைவன் தன் உருவில் படைத்தான் அப்படின்னு ஒரு ஹதீஸ் வரும். அது எதுலயே பதிவாயிருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ஹதீஸ இந்த மார்க்க அறிவு இல்லாத மக்கள் கிட்ட போய் சொன்னா என்ன செய்வாங்க? மார்க்கத்தை பத்தி யாரும் படிக்கிறது கிடையாது. அப்ப அந்த மக்கள் என்ன செய்வாங்க? நம்பிடுவாங்க. தன் இறைவன் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தன் உருவில் அம் படைத்தான்னு இருக்கு, அப்படிதானே? அதை தானே சொல்றீங்க. அதாவது அப்படி என்ன கூடாது, தான் எண்ணியவாறு படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தான் எண்ணியவாறு படைத்தான். அது எப்படி நீங்க எடுத்துக்கொள்ளணும்? ரெண்டு கை ரெண்டு காலு செதை, இறைவனுக்கு செதையா இருக்கு, நம்மளே மாதிரி ரத்தம் இருக்கா? அப்பனா அவன் நீத்திய ஜீவனா இருக்கவே முடியாது. இறைவனுக்கு கை காலு உருவம் இருந்தா நீங்க இப்பவுமே வானலோகத்துல இப்பவுமே பாத்திரலாம். ஏழு வானத்தையும் பார்க்கலாம், இறைவனையும் பார்க்கலாம். ஏன் இறைவன் மறைஞ்சு இருக்கிறான்? ஏழு வானத்தையும் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கவே முடியல, மலக்குமார்களை பார்க்க முடியல, காற்றை பார்க்க முடியல. நான் இடையில கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், காற்றை பத்தி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்ப கூட இடையில ஒரு பதிவு போட்டிருந்தேனே, காற்றுக்கு உருவம் இருக்குதா? உங்களெல்லாம் ஈஸியா வழிகெடுத்துடலாம். ஒரு அற ஏதோ ஒரு இப்போ ஏதோ படிச்சுட்டு அந்த அவனை என்ன செய்யறாங்கன்னா மக்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்ன அவனை வந்து சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்து இந்த அந்த கல் அறிவில்லாத மக்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஏதோ அவனை இஷ்டத்துக்கு மன எச்சைப்படி இது இது ஏற்று இது ஏற்றுக்கலாம், இது ஏற்றுக்க கூடாதுன்னு. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து இறைவன் தன் தன் உருவில் அமைத்தான்னா அவனுடைய ஆற்றலை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்திருக்கிறான். எப்படி இவன் வந்து நம்ம பார்க்கிறோம்னா இறைவனும் பார்க்கக்கூடியவன் தான். அந்த ஆற்றலை இறைவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். கே இறைவனும் கேட்கக்கூடியவன் தான். அவனுடைய ஆற்றலை கேட்கக்கூடிய ஆற்றலை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தன்னுடைய ஞானத்தை கொடுத்திருந்தான் இறைவன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இறைவன் மலக்குமார்களுக்கு மத்தியில கண்ணியப்படுத்தி இருந்தான், உயர்த்தி இருந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பொருளை பார்த்தா அது என்ன பொருள், எதுக்காக படைக்கப்பட்டது, அது எப்படி என்ன எங்க எங்க போய் முடிவடையும்னு சொல்லி அதை கரெக்டா சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு இறைவன் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தி இருந்தான் வானலோகத்துல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவனுடைய ஆற்றல் சிறு ஆற்றல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்திருந்தான். கேட்கக்கூடிய ஆற்றல், பார்க்கக்கூடிய ஆற்றல், அறிவு. இப்ப இறைவனுக்கு ஒரு சில ஆற்றல் இருக்கு, காத்தல், அழித்தல். இதெல்லாம் மனிதனுக்கு கிடையாது. மனிதன் யாரையும் அழிக்க முடியாது, காக்கவும் முடியாது. மனிதனுக்கு மனிதன் வந்து யாருக்கும் உணவு கொடுக்க முடியாது. அது அவனுக்கு அவன் அவனுக்கு சொந்தமான ஆற்றல். இறைவனுக்குன்னு ஒரு சில ஆற்றல் நிறைய இருக்குது. இப்ப திருக்குர்ஆன்ல நம்ம எடுத்துக்கிட்டா நூறு ஆற்றலை பத்தி சொல்லுவான். அர் ரஸாக், ஜப்பார், அர் ரஹ்மான், அர் ரஹீம், யா முஹைமீனோ, யா முதகப்பீரோ, யாதல் ஜலாலி வலி இக்ராம், இப்படி ஒவ்வொரு இதா சொல்லுவான் அவனை பத்தி. ஆனா அதுக்கு மேலேயும் இறைவனுக்கு ஆற்றல் இருக்குது. அப்போ அந்த ஆற்றல்களை சிறு கொஞ்சம் ஆற்றல்களை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். அப்படிதான் நீங்க எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் இருக்கேன்னு வைங்களேன், இப்போ மனிதன் நான் இருக்கிறேன், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தேன் உங்களால சிந்திக்க முடியுமா அதை பத்தி? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மனிதனும் தான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்த, இறக்கு இற இறந்ததுக்கு அப்புறம் எப்படி ஆக போற? உருவம் உள்ளவனாக போறீங்களா, உருவம் இல்லாதவனாக போறீங்களா? ஆஹ் அப்ப எது நிரந்தரம்? உருவம் இல்லாதது நிரந்தரமா, உருவம் உடையது நிரந்தரமா? இந்த உலகமும் ஜட பொருள், நானும் ஜட பொருள். ஜட பொருள் ஒவ்வொன்றும் அழியும். இன்னைக்கு ஒரு இன்னைக்கு இயக்கங்கள், கொள்கைகள், நான் ஒன்னும் இதெல்லாம் நபிகள் நாயகம் அனுமதியே கொடுக்கல.